Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா புவிக்குன் பாத மதைநினை அப்படிங்கிற திருப்புகழுடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய முதல் வரி என்ன அப்படின்னா சிவத்தின் சாமி அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அது என்ன சிவத்தின் சாமி அப்படின்னா ஃபஸ்ட்டு சிவம்னா நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இந்த திருப்புகழில் சிவம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அருணகிரிநாதர் நமக்கு நன்மை மங்களம் அப்படிங்கிற இந்த ரெண்டு பொருளை வந்து சொல்கிறாரு. அதாவது சிவன், அதாவது கடவுள் அப்படின்னா உயிர்களுக்கு நன்மையே புரிகின்றவர் அப்படின்னா யாருன்னா முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமான் நம்ம சிவத்தின் சாமி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சாமினா என்ன? சாமி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உடையவன் அப்படின்னு அர்த்தம். என்ன உடையவன்? ஸ்வம். ஸ்வம்னா சொத்து அப்படின்னு அர்த்தம். அப்போ உலகங்களையும் சரி உயிர்களையும் சரி தன்னுள்ளே உடைமையாக உடையவன் தான் முருகப்பெருமான். வடமொழியில் வந்து பார்த்திங்கன்னா நிகண்டில் முருகவேலோட பெயரை வந்து பார்த்திங்கன்னா சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சுவாமி அப்படிங்கிற பேர் வந்து முருகப்பெருமானுக்கு மட்டுமே உரியது. மற்றைய தேவர்களை வந்து பார்த்திங்கன்னா சுவாமி அப்படின்னு சொல்கிறது உபசார வழக்கு அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அதனால் சுவாமி அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். மற்றைய தேவர்களை வந்து சுவாமின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அண்ட கோடிகள் எல்லாவற்றிற்குமே தனிப்பெரும் தலைவராக விளங்கக்கூடிய ஒரே கடவுள் அப்படின்னா முருகவேல் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடையவர் அப்படின்னா தன்கிட்ட இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அவங்கள உடையவர் அப்படி சொல்லுவோம். அப்படிப்பட்ட உடையவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடைமைகளுக்கு நன்மையே தான் புரிவாங்க. அது வந்து ஒரு இயல்பு. அதாவது நல்லவங்க தன்னை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதைத்தான் செய்வார்கள். ஏன்னா அது நல்லவங்களுடைய இயல்பு. அதை தான் சொல்கிறாங்க. உடையவர் தமது உடைமைகளுக்கு நன்மையே புரிவது இயல்பு தானே. அப்போ முருகப்பெருமானாலே நல்லவர். அப்போ அவரை சுற்றி இருக்கக்கூடிய அடியவர்கள் நமக்கும் அவர் நல்லது செய்வார். அது வந்து அவருடைய இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் சிவத்தின் சாமி அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம். சிவத்தின் சாமின்னு ஏன் முருகப்பெருமானை சொல்கிறோம் அப்படின்னா, அதான் நான் சொன்னேன்ல, சிவத்தின் சுவாமி அப்படின்னா உயிர்களுக்கு நன்மையே புரிகின்றவன் முருகன், அதனால் அவர் சிவத்தின் சாமி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மயில் மிசை நடிக்குஞ்சாமி. மயில் மிசை நடிக்குஞ்சாமி அப்படின்னா மொத்தம் கலைகளில் அறுபத்தி நான்கு கலைகள் இருக்கின்றது. இந்த அறுபத்தி நான்கு கலைகளில் மிகவும் சிறந்த கலை என்ன அப்படின்னா அது நடனக்கலை. அப்படிப்பட்ட நடனக்கலைக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் யாருன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நடராஜமூர்த்தி. அப்போ எண்பத்தி நான்கு நூறாயிர யோனி பேதங்கள் இருக்காங்க. இவங்க யாருமே சொல்லி கொடுக்காமையே இயற்கையாகவே ஒருவர் கற்றுக் கொடுக்காமலேயே ஒரு டான்ஸ் ஆடுது அப்படின்னா அது யாருன்னா மயில் ஒன்று தான். ஸோ மயிலுக்கு வந்து யாரும் கற்றுக் கொடுக்கல. அந்த மாதிரி இயற்கையாகவே ஒருத்தருடைய கற்றுக் கொடுக்கும் திறமை இல்லாமல், கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் இல்லாமல் கற்றுக் கொடுக்காமலேயே ஆடக்கூடியது மயில் ஒன்று தான். அப்படிப்பட்ட மயிலை வாகனமாக கொண்டு மயிலும் ஆடுது, அவங்க மேலே உட்கார்ந்து கொண்டு முருகப்பெருமானும் ஆடி குன்றுதோறாடிய குமரக்கடவுளாக தெரிகின்றார். ஸோ மயில் மயில் அதாவது முருகப்பெருமான் கூட இருக்கக்கூடிய வாகனம் தான் மயில். அந்த மயிலையே வந்து எவ்வளோ சிறப்பாக அருணகிரிநாதர் சொல்கிறாருன்னா, யாருமே சொல்லிக் கொடுக்காமையே முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலுக்கு தானாகவே நடனம் ஆடக்கூடிய சிறப்பு இருக்குன்னு மயிலை புகழும்போது, அப்படிப்பட்ட மயிலும் ஆட மயிலின் மீது உட்கார்ந்து கொண்டு முருகப்பெருமானும் ஆடி நமக்கு அருள் புரிகின்றார். அதனால் அவர் வந்து குன்றுதோறாடிய குமாரக்கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ சிவத்தின் சாமின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் குமாரக்கடவுள், குன்றுதோறாடிய குமாரக்கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது எமதுள்ளே சிறக்கும் சாமி அப்படிங்கிற வரி இருக்குது. எமதுள்ளே சிறக்கும் சாமி அப்படின்னா அடியவர்களுடைய உள்ள கோயிலில் முருகப்பெருமானாகிய இறைவர் வந்து பார்த்திங்கன்னா விளங்கி தோன்றுகின்றார். ஆனால் அல்லாதார் உள்ளத்தில், அந்த இடத்துல அல்லாதார் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அன்பை, முருகப்பெருமானுடைய தெளிவை, முருகப்பெருமானுடைய திருமேனின்னு சொல்லலாம். இல்லைன்னா முருகப்பெருமானுடைய பெருமையை உணராதவர்களை தான் இந்த இடத்துல அல்லாதார்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டி அல்லாதார் உள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் எப்படி இருப்பார்னா, பாலில் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து மறைஞ்சிருக்கும், அந்த மாதிரி இருப்பாராமா. ஆனால் அடியவர்கள் முருகப்பெருமானுடைய அருளை, திருமேனியை, அவருடைய பெருமையை புரிந்து கொண்ட அடியவர்களுடைய உள்ளத்தில் முருகப்பெருமான் எப்படி தோன்றுவார்னா, தயிரில் வந்து நெய் வந்து இருக்கிற மாதிரி தோன்றுவார். ஸோ அல்லாதார் அதாவது அடியவர்கள் அல்லாமல் இருக்கக்கூடியவரோட உள்ளத்தில் வந்து பாலில் வந்து நெய் வந்து மறைஞ்சிருக்கும், அது தெரியாது. அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய அருள், முருகப்பெருமானோட அன்பு வந்து தெரியாது அல்லாதாருக்கு. ஆனால் அடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க உள்ளத்தில் ஒரு தயிரில் வந்து நெய் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும் பார்த்தீங்களா. இந்த தயிரில் வந்து நெய் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயத்தை வந்து இதுக்கு உவமையாக சொல்கிறாங்க. ஸோ நம்ம அடியவர்கள் முருகப்பெருமானுடைய அருளை புரிந்து கொண்டோம் அப்படின்னா நம்ம வந்து தயிரில் வந்து நெய் இருக்கிற மாதிரி முருகப்பெருமான் நமக்கு தோன்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏனைய அடியவர்களையும் இந்த இடத்துல எமது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா மற்ற அடியவர்களையும் நம்ம கூட உடன்படுத்தி சொல்கிறதுனால இந்த இடத்துல எமது அப்படின்னு சொல்லி பன்மையில் வந்து இந்த வரியில் எமதுள்ளே சிறக்கும் சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சொரூபமி தாளிகான செழிக்குஞ்சாமி. சொரூபமி தாளிகான செழிக்குஞ்சாமி அப்படின்னா இறைவர் அப்படிங்கிறவர் ஒரு ஒளி வடிவமாக திகழக்கூடியவர். இதை தமிழில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சுடரொளியதாய் நின்ற நிற்கல சொரூப முதல் ஒரு வாழ்வே அப்படின்னு சொல்லி இன்னொரு திருப்புகளையும் இந்த வரி சொல்கிறாங்க. ஸோ இறைவர் வந்து ஒளி வடிவமாக திகழக்கூடியவர். அதற்கு இன்னொரு திருப்புகழில் சுடரொளியதாய் நின்ற நிற்கல சொரூப முதல் ஒரு வாழ்வே அப்படிங்கிற இந்த வரி மூலியமாகவும் சொல்கிறாங்க. அடுத்தது பிறவியை ஒழிக்குஞ்சாமி. பிறவியை ஒழிக்குஞ்சாமி அப்படின்னா முருகப்பெருமானா ஃபஸ்ட்டு பிறப்பு இல்லாத ஒரு கடவுள் அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முருகவேலுக்கு வந்து பிறப்பு இல்லாதவர். அப்போ பிறப்பு இல்லாதன்னா பிறப்பிற மற்ற மற்ற பிறப்பு, சரிங்களா? பிறப்பிற பிறப்பு இல்லாத ஒருத்தர் தான் ஆன்மாக்களோட பிறவியை வந்து ஒழிக்கக்கூடிய வல்லவர். இப்போ ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அவங்களுக்கு கீழே இருக்கவங்க வந்து அவங்கள ஸ்ட்ராங்காக வைக்க முடியும். ஒரு லீடர்ஷிப் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த லீடர்ஷிப்பால் உருவாக்க முடியும். அந்த மாதிரி பிறப்பே இல்லாத ஒருத்தரால் தான் இன்னொரு அடியவர்களை இந்த அடுத்த பிறவியில் பிறக்க முடியாத தன்மையை வந்து கொடுக்க முடியும். அந்த மாதிரி பிறப்பே இல்லாத ஒருவரே ஆன்மாக்களுடைய பிறவியை ஒழிக்க வல்லவர். அது யாருன்னா முருகக் கடவுள். அப்படி மற்ற தேவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு இருக்கக்கூடியவர்கள், முருகப்பெருமான் வந்து பிறப்பு இல்லாதவர். ஸோ அவங்களை வணங்கக்கூடிய அடியவர்கள் வந்து அடுத்த பிறவிங்கிறது இருக்காது. இது வந்து அது ஆசாரத்துடன் மனசில் வந்து உண்மையான அன்பு, உண்மையான பக்தியை வச்சுட்டு முருகப்பெருமானை கும்பிட்றவங்களுக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறது இல்லை. ஆனால் கடவுளே வந்து பார்த்திங்கன்னா மற்ற தேவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு அப்படிங்கிறது இருக்குது, அவங்கள பிறப்பு உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பிறப்பு யாருக்கு வந்து இருக்குது, பிறப்புங்கிறது யாருக்கு இல்லை. கடவுள்களாகவே இருந்தாலும் எல்லா கடவுளுக்கும் பிறப்புங்கிறது அடுத்தடுத்த பிறப்பில் இருக்குது. ஆனால் எந்த பிறப்புலையுமே பிறப்பு இல்லாத ஒரு கடவுள் அப்படின்னா அது முருகப்பெருமான், அதான் சொல்கிறாங்க. ஸோ கடவுளாகவே இருந்தாலும் பிறப்பு இருக்கும்பொழுது சாதாரண ஆண்மக்கள் நமக்கு பிறப்பு இருக்காதா? ஸோ உங்களுக்கு அடுத்த பிறவியே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா முருகப்பெருமான் மனசார வணங்கினீங்கன்னா பிறப்பு இல்லாத அந்த கடவுள் உங்களுக்கு அடுத்த பிறவியை வந்து இல்லாமல் பார்த்துக்குவார். ஸோ இந்த வரியோட இந்த திருப்பூர் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சதுல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணிவிட்டு திருப்பூரில் மீனிங் தெரிஞ்சுட்டு படிங்க. நாளைக்கு இதோட தொடர்ச்சி பார்க்கலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.